தவெக திமுக போட்டி, செங்கோட்டையனை இணைப்பதில் இரு கட்சிகளுக்கும் இடையே கடும் போட்டி. செங்கோட்டையனை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைக்க தொடர்ந்து 2 நாளாக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. செங்கோட்டையனது உறவினரான ஒருவர் விஜய் மற்றும் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமியோடு ஆலோசனை நடத்திய பின்பு செங்கோட்டையன் நால்வர் அணியில் இருக்க வேண்டாம், இனிமேல் அதிமுகவில் எதிர்காலம் இல்லை, பல ஆண்டுகளாக அதிமுகவிற்கு உழைத்த உங்களுக்கு அந்த கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியதுதான் மிச்சம், இனிமேலும் நீங்கள் அதிமுகவை நம்பி காத்து கொண்டிருக்க தேவையில்லை, மேலும் பாஜகவையும் நீங்கள் நம்ப தேவையில்லை, பாஜகவால் தான் நீங்கள் ops போன்றோர்கள் தற்பொழுது நிர்கதியாக நடுத்தெருவில் நின்று வருகிறீர்கள், எதிர்காலம் உள்ள ஒரே கட்சி தமிழக வெற்றிக் கழகம்தான், எனவே தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவது உங்களுக்கு சால சிறந்தது என கூறியதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் செங்கோட்டையனும் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமியோடு நீண்ட ஆலோசனை மேற்கொண்டதாகவும் அந்த ஆலோசனையின் பொழுது செங்கோட்டையனுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் என்ன பொறுப்பு என்பது குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. மேலும் அவர்கள் திட்டமிட்டபடி இன்று செங்கோட்டையன் தனது கோபிச்செட்டிப்பாளையத்தின் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை சபாநாயகர் அப்பாவு முன்னிலையில் ராஜினாமா செய்தார். பின்பு அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் திமுகவின் அமைச்சரான சேகர்பாபு அவர்கள் செங்கோட்டையனை சந்தித்து 20 நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது அவரை திமுகவில் இணைவதற்காக அழைப்பு விடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதேபோன்று ஈரோடு மாநகர் மாவட்ட திமுகவின் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான முத்துசாமி அவர்களும் செங்கோட்டையனோடு ஆலோசனை நடத்தியதாகவும் இருவரும் உங்களுக்கு திமுகவில் என்ன பொறுப்பை வேண்டுமென்றாலும் வாங்கி தருகிறோம், அமைச்சர் பதவியை வாங்கி தருகிறோம், வரும் தேர்தலில் அதே தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும், நீங்கள் எங்கள் கட்சிக்கு வாருங்கள் என அழைப்பு விடுத்ததாக சொல்லப்பட்டது. மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் செங்கோட்டையனோடு இருமுறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் சொல்லப்பட்டது. அவரும் உங்களுக்கு என்ன வேண்டும் என்றாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம், உங்களுக்கு எந்த உயர் பதவியை கேட்டாலும் திமுக தரும், வரும் தேர்தலில் போட்டியிட சீட் மற்றும் அமைச்சர் பதவி கிடைக்கும் என உறுதியளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் திமுகவின் இந்த நிலையை பார்த்த தமிழக வெற்றிக் கழகம் சுதாரித்துக் கொண்டு செங்கோட்டையனை அவரது எம்எல்ஏ ஹாஸ்டலில் இருந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தனது காரின் மூலம் விஜயின் பட்டினப்பாக்க வீட்டிற்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. விஜயும் செங்கோட்டையனும் தற்பொழுது விஜயின் பட்டினப்பாக்க வீட்டில் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்த ஆலோசனையின் பொழுது விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையனுக்கு என்ன பொறுப்புகள் வழங்கப்பட உள்ளது என்று ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையனுக்கு மாநில அளவிலான பொறுப்பு வழங்கப்படும் என்றும், மேலும் இதுகுறித்து ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி செங்கோட்டையனோடு பேசினாலும் கூட தற்பொழுதும் விஜய் செங்கோட்டையன் சந்திப்பின் பொழுது புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் உடன் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆலோசனை இன்னும் முடியவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. செங்கோட்டையன் திமுகவில் இணைவாரா அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவாரா என்பதுதான் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. ஏனெனில் செங்கோட்டையனை செய்தியாளர்கள் நீங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளீர்களா என கேள்வி எழுப்பிய போது, ஒரு நாள் பொறுத்திருங்கள், நாளை எனது முடிவை அறிவிக்கிறேன் என்று மட்டும் கூறியிருந்தார். அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறேன் என்று கூறவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் முதலமைச்சர் 2 அமைச்சர்கள் திமுகவில் இணைய அழைப்பு விடுத்தும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயோடு அவரது இல்லத்தில் ஆலோசனை நடத்தி வருவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் செங்கோட்டையனை எப்படியாவது திமுகவில் இணைத்து விட வேண்டும், அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவே கூடாது என்பதில் திமுக உறுதியாக இருந்து வருகிறது. அதேபோன்று தமிழக வெற்றிக் கழகமும் எப்படியாவது செங்கோட்டையனை தங்களது கட்சியில் இணைத்து விட வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.